அனைவருக்கும் வணக்கம். அட் NEET Physics பையோடன் அப்படிங்கிற இந்த காணொலி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நம்முடைய சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கணக்கு வந்து மின்னோட்டவியல் அப்படிங்கிற பாடத்துல, அதாவது ஆங்கிலத்துல Current Electricity அப்படிங்கிற இந்த ரெசிஸ்டன்ஸ் கால்குலேஷன் எப்படி இருக்கு இல்லையா, ரெசிஸ்டன்ஸுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அதனுடைய வேல்யூ எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கலர் கொடுத்துருப்பாங்க. அந்த கலரை பற்றி ஒரு கேள்வி இங்கே கேட்டிருக்காங்க. ஒரு கார்பன் மின்தடையாக்கியின் மின்தடை மதிப்பு 47 + 4.7 kilo ohm. K for kilo, kilo ohm. கிலோன்னு என்ன அர்த்தம்? 1000 அர்த்தம் தெரியும் இல்லையா, கிலோ ஓம். எனில் அதில் இடம்பெறும் நிற வளையங்களின் வரிசை. வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. மஞ்சள், பச்சை, ஊதா, தங்கம். மஞ்சள், ஊதா, ஆரஞ்சு, வெள்ளி. மூணாவது ஊதா, மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளி. கடைசிது பச்சை, ஆரஞ்சு, ஊதா, தங்கம். இந்த நாலுல எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எப்படி சார் பார்க்கறது? நமக்கு தெரியும். அதாவது இந்த ஒவ்வொரு கார்பன் ரெசிஸ்டர்ஸ்லையும் கலர் கலரா வளையம் போட்டுருவாங்க. அது அந்த கலர் வளையத்தை பயன்படுத்தி எப்படி அதனுடைய மின்தடை மதிப்பை கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு நமக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. என்னன்னு சொன்னா B B R O Y G B V G W. இந்த கலர் என்ன sir? B for black, பிளாக்குக்கு 0, ப்ரௌனுக்கு 1, ரெட்டுக்கு 2, ஆரஞ்சுக்கு 3, எல்லோவுக்கு 4, கிரீன் பச்சைக்கு 5, அதாவது மஞ்சளுக்கு 4, பச்சைக்கு 5, ப்ளூ நீலத்துக்கு வந்து 6, வயலட் ஊதா இருக்குல்லையா அதுக்கு 7, கிரீன் பச்சை அதுக்கு 8, அப்புறம் டபிள்யூ ஒயிட் அதற்கு 9. இதை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு, நினைவில் வைத்துக் கொள்வதற்கு ஒரு வேர்டு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஒரு எக்ஸ்பிரஷன் மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. என்ன sir? BB Roy Great Britain very good wife. BB Roy Great Britain very good wife. Sir இந்த வெரி குட் ஒய்ஃப் இதுக்கெல்லாம் என்ன சார் சம்பந்தம் இந்த லெட்டர்ஸ்க்கும்? இந்த லெட்டர்ஸ்ல ஆரம்பிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. நமக்கு சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் எத்தனை நாட்கள் எப்படி கணக்கு கண்டுபிடிக்கிறது, 30 நாள் எப்போ வரும், 31 நாள் எப்போ வரும். அப்ப இந்த மொழி எப்படி வச்சுட்டு சொல்லுவோம் இல்லையா, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதை மாதிரி நினைவு வைத்துக் கொள்வதற்கு இந்த expression BB Roy Great Britain very good wife. இதை வச்சா தான் இந்த ஆர்டர். அதை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இந்த கலர் கட கட கடன்னு நீங்க எழுதுவீங்க. அப்புறம் அதுக்கு 0 1 2 3 4 அப்படி போட்டுருவீங்க. அப்படி போட்ட பிறகுதான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம அந்த 47க்கு என்ன போடுது, 4.7 என்ன போடுது எல்லாம் பார்க்கலாம். சரி, அந்த இடைப்பில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 47 kilo ohm plus or minus 4.7. சரியா? அப்போ 47க்கு எப்படி சார்? முதல்ல நாலாம் நம்பர். ஸோ நாலாம் நம்பர் எப்படி?
எல்லோ, அதாவது மஞ்சள். ஒய் எல்லோ மஞ்சள் 4. அப்ப முதல் வளையம் மஞ்சள், ரெண்டாவது 7. 7 எங்க சார் இருக்கு? இந்த 7 வயலட். ஸோ இரண்டாவது வளையம் பி ஃபார் வயலட், ஊதா கலர், அது 7, 47. அப்படி என்ன சார் பண்ணோம்? மூணாவது கோடு, மூன்றாவது வளையம், அந்த நிறம் எது எதை குறிக்குதுன்னு சொன்னா அதில் எத்தனை சுழிகள் நாம் அடைக்க வேண்டும், எத்தனை ஜீரோ அதில் சேர்க்கணும். அப்படி பாத்தீங்கன்னா இங்க எத்தனை ஜீரோ போட்டிருக்கு? 47 கேன்னா இல்லைன்னா 1000, 1000னா 3 ஜீரோ சேர்க்கணும். அப்ப 3க்கு என்ன சார் இருக்குது? 3 ஆரஞ்சு. அப்ப ஆரஞ்சு கலர் மூணாவது ஆரஞ்சு வளையம் இருந்தா 3 சுழிகள் சேர்க்கணும். ஒருவேளை 2 தான் இருந்ததுன்னா 2 ஜீரோ தான் சேர்க்கணும் இல்லையா? ஒருவேளை வயலட் இருந்ததுன்னா 7 ஜீரோ சேர்க்கணும். சரியா? ஓகே, what ever இந்த இடத்துல அப்ப ஆரஞ்சு கலர். ஸோ 47K அப்படிங்கிறதுக்கு 3 வண்ணங்கள், மஞ்சள் வளையம், ஊதா வளையம், ஆரஞ்சு வளையம். அப்புறம் என்ன சார்? பிளஸ் ஆர் மைனஸ் 40. அதாவது நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ஒரு கம்பியை அப்படியே திருப்பி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப அதுல இருக்கக்கூடிய கார்பன் அந்த ரெசிஸ்டன்ஸ் அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னா அது எக்ஸாக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ 47Kனா கரெக்டா 47 இருக்காது, கொஞ்சம் கூட கொஞ்சம் குறைய இருக்கு. எவ்வளவு கூட குறைய இருக்கலாம் சார்? அதுதான் கொடுத்துருக்காங்க, பிளஸ் ஆர் மைனஸ் 4.7 கிலோ ஓம். அப்ப அது எவ்வளவு சார்? 47 10%. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ்ல நாலாவது வளையம் சில இடத்துல இல்லாமலே இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த டாலரன்ஸ் மின்தடை மாறுபடும் அளவு 20% மேல, 20% மேல இருந்தா 3 வளையம் மட்டும்தான் இருக்கு, அது மாதிரி இருக்காது. சரியா? சரி. இப்ப நாலாவது வளையம் சில்வர் இருந்தா 10% மாறுபடும், 10% உள்ள மாறுபடும், அதுக்கு மேல மாறுபடும், அதை விட கம்மியா, அது ஒன்றும் அக்யூரேட்டா சொல்லாமா சார்? ஒருவேளை தங்க வளையம் இருந்தால் 5% டாலரன்ஸ், லிமிட் டாலரன்ஸ் சொல்லுவாங்க. நமக்கு இந்த இதுல 10% இருக்கிறதுனால நம்ம சில்வர் கோடு தான் எடுத்துக்கணும். ஆக நமக்கு கொடுக்கப்பட்டல மஞ்சள் 4க்கு, ஊதா 7க்கு, ஆரஞ்சு 3 சைபருக்கு, வெள்ளி 10% மாறுபடும் அளவுக்கு டாலரன்ஸுக்கு. ஆக நமக்கு கொடுக்கப்பட்டதுல ஆன்சர் பி, ஆப்ஷன் பி, இரண்டாவது தெரிவு, பிங்கிற தெரிவு சரியானது. ஓகேயா? சரி. இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு Current Electricity அப்படிங்கிற பாடத்துல, நான் அதாவது மின்னோட்டவியல் பாடத்துல நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே.